வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அக்காரவடிசல். இது வந்து திருச்சி சைடு வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த ஸ்ரீரங்க கோயிலில் வந்து இதை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
தண்ணி ஊற்றக்கூடாது.
இப்போ வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நெய் ஊற்றி மொதல் முந்திரி திராட்சைலாம்.
ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன்.
நெய் ஊற்றிக்கணும்.
உங்களுக்கு எத்தனை ஸ்பூன் கொஞ்சம் நெய் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் கூட நெய் ஊற்றிக்கோங்க.
அவளே சொல்லிக்கிட்டோம் ஒரே வாய்.
இப்போ நெய் காயிட்டும். இப்போ பாருங்கள், நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் நம்ம அதில் நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நெய்யில் வந்துட்டு முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யிலேயே நம்ம வந்து பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுத்ததுக்கப்புறம் அரிசி போட்டுக்கோங்க. அரிசி போட்டு நல்லா வணக்கிக்கோங்க அந்த நெய்யிலேயே. நம்ம இந்த இதுக்கு வந்துட்டு தண்ணி வந்து ஊற்ற போகிறதில்ல, ஃபுல்லாகவே பால் தான் ஊற்ற போகிறோம். அரிசியை வந்து நல்லா வறுத்துக்கோங்க.
காலையில் ஃபங்க்ஷன்.
அந்த ஹீட்டுலேயே அரிசி வந்து நல்லா வறுபடட்டும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து அந்த ஹீட்லேயே வறுத்துக்கிட்டே இருங்க, இல்லாட்டி ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும் அரிசி. இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வேக வேக கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நீங்கள் வந்து இதில் நம்ம இடையில வந்து தண்ணி ஊற்ற போகிறதில்ல, ஃபுல்லாகவே பால் தான் நம்ம ஊற்ற போகிறோம்.
கிளாஸ் மேலே ஊற்றுங்க. மொத்தமாக ஊற்றுங்க தானே?
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க.
ஊற்றுறதுல கிளாஸ் மேலே ஊற்றுங்க. கிளாஸ் அந்த கிளாஸ் கிண்ணே ஊற்றுங்க என்ன? அப்படியே ஊற்றுங்க. அதுதான் வீடியோ நல்லாயிருக்கும்.
பால் ஊற்ற ஊற்ற லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு அந்த வேகையிலே தெரியும் அரிசி வந்துட்டு எவ்வளோ இதுக்கு வேகுது அப்படின்ட்டு. ஸோ அப்பப்போ வந்துட்டு பால் ஊற்றிக்கோங்க.
ம் கொஞ்சம் உருவிட்டு விடு. காட்டு.
இங்கே பாருங்கள், அரிசி வந்து எப்படி வெந்திருக்குன்ட்டு.
ம்.
நான் இப்போ இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன் அது வேகிறதுக்கு. நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க.
பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த மாதிரி லைட்டாக கொதி வரும் போதே நீங்கள் வந்துட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ வந்துட்டு வெல்லத்தை வந்து இந்த மாதிரி காய்ச்சி ஊற்றிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே காய்ச்சி வச்சுட்டேன். நீங்கள் வெல்லத்தை வந்து முழுசாக போட்டிங்கன்னா அது வேகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி வரும். ஸோ இதே இது நீங்கள் வெல்லத்தை வந்துட்டு காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, திருப்பு துணி திருப்பு. திருப்பிட்டே இரு, அடி பிடிக்கல. துணி எடுத்துன்னு வரியா? திருப்பு நீ, அடி பிடிக்கல. திருப்பு நீ மிக்ஸ் பண்ணு. சுற்றி மிக்ஸ் பண்ணுற கிண்டாதடா. லூசு
வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு முந்திரி பருப்பும் திராட்சை பழத்தையும் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
காமிச்சுக்கோ.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம், நிறுத்திதான் சொல்லுவேன். கேமரா கேமரா என்ன அனல் பாயனா போதாத்தா சூடு.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நெய் ஊற்றிக்கோங்க.
ஆன் பண்ண பிறகு பண்ணுங்கடாப்பா சாமி. இரு, அதெல்லாம்.
நெய் ஊற்றி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த அக்கார வடிசல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அப்பப்போ போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பாய்.